எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்னும் நம்ம கச்சா வராமல் இருக்கா, கரையில் வேறு ஆட்டு கூட செஞ்சுட்டான். வரும்போதே பயவுள்ள நின்றுக்குச்சு, வீட்டை சுற்றி போச்சு. நான் நல்லா நினச்சேன் என்னடா ஒரு ஜீவராசியை காணாமட்டு. நான் அவங்க ஆட்டு கூட வர்றான், அந்த அப்போ தான் அவங்க ஆடு இறங்கியிருக்கு. வரட்டும், நம்ம பசங்க தண்ணி குடிச்சு விட்டு சேர்த்துக்கிடுவோம். நம்ம கச்சா வீட்டுக்கு போயிட்டாங்க. வந்து வாங்க, அவள் பிள்ளைய நான் வச்சுக்கிட்டு ஓட்டம் ஓடி போயிட்டா. அவன் பசங்களும் இங்கிட்டு முள்ளுக்கு போயிட்டாங்க. சரி, இன்றைக்கி விட கச்சாவும் இன்றைக்கி லீவு. அது போக அந்த சின்ன கன்னிக்குட்டி அதுவும் என்னன்னு தெரில, ரொம்ப முடியாப்புலேயே இருக்குது. என்ன நல்லா இருந்துச்சு, திருப்பியும் நைட்லேருந்து அந்த காய்ச்சல் நைட்டு பனிக்குள்ளே போடாமல் தான் இருந்துச்சு. ஆனால் மறுபடியும் காய்ச்சல் வந்துருச்சு. என்ன செய்ய தெரியல. ஊசி ஊசி போடுமா, நானும் சாம்பிராணி போட்டேன், கேட்கல. ஊசி தான் போடணும். அதனால தான் இன்றைக்கி வீட்டில் பாட்டியாச்சு. நான் ஊமிச்சே விட்டுட்டு போயிட்டாங்களா? ஆ சரி சரி, போ போ. ஊமிச்சி மட்டும் தான் நின்றுக்கிருக்கான், நல்லா விட்டுட்டு போயிட்டாங்களா? நீங்கள் சீக்கிரம் வாடான்றா ஊமிச்சி. எதுக்கு அப்படி நின்ட்டீங்க? ஏ விட்டு இருக்க பாண்டி, என்ன ஒருத்தர் கிழக்கிய மாதிரி நின்றுருக்கீங்க? உள்ளே போலையா? எல்லோரும் இந்த அந்த சீமனை தின்னுட்டு இருக்காங்க. நேற்று மாதிரியா ஊர் சுற்றலாமா? நல்லா நேற்று நல்லா மேய்ஞ்சாங்க, சுற்றினாங்க. நீங்கள் எப்படின்னு தெரில. அது காற்றடிச்சா போய் அந்த கரையில் போய் நெத்து ஊற்றலாம். மற்றபடி மதிய நேரத்தில் கொடி அவ்வளோ கடிக்க மாட்றாங்க. அந்த கொடி சுருண்டு போகிறதுனால கடிக்க மாட்டாங்க. ஏன்னா நாக்கில் ஒட்டுதோல. சாயந்தரம் நேரம் நல்லா கடிப்பாங்க. நம்ம மொழிக்குட்டி கூட காய்ச்சல் இருந்துச்சு, ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிருச்சு. ஆனால் அந்த நேரத்தில் கன்னிக்குட்டிக்கு நைட்டு விஷக்கடியாக இரு காய்ச்சலாக இருக்கான்னு பார்த்தோம். விஷக்கடியும் எனக்கு தெரிஞ்சு இல்லை, காய்ச்சல் தான் இருந்துச்சு. ரொம்ப ஒரு மாதிரி மதியத்துலேருந்து அப்படியே வெயிலில் வெயிலில் படுச்சு. வெயிலில் படுக்குதுன்னா முக்கால்வாசி குட்டி காய்ச்சலாக தான் இருக்குண்டு. அதனால தான் இன்றைக்கி வீட்டிலேயே போட்டேன். எதுக்கு கிடக்கு இங்கே வந்து மேயாது வேறு. நேற்று மதியம் வரையும் நல்லா இருந்துச்சுங்க. மதியத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நைட்டு ரொம்ப முடியாப்புல போயிடுச்சு. நான் அதான் பார்த்து இன்றைக்கி மதியம் ஊசி போடலாம் தான் வீட்டில் பாட்டிட்டேன். டாக்டர் வர சொல்லி ஊசியை மதியம் அங்கனே வீட்டில் வச்சு போடலான்ட்டு இருக்கேன். வேறு வழி இல்லை. கன்னிக்குடி ஏன் காய்ச்சல் வருதுன்னா பனினால. நேற்று பனியில் போடல, பனி கொஞ்சமாக குறையுது. ஆனால் ஆடுகளுக்கு ஒரு ஆடுக்கு காய்ச்சல் பரவாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. நாடா நின்றுக்கு இருக்கீங்க எல்லாம் வரும், பாதி பேர் தான் இருக்காங்க, இப்போ எல்லோரும் வந்துட்டாங்களா? இன்றைக்கி நம்ம கச்சாவும் லீவு, கன்னிக்குட்டியும் லீவு, டைனோசரு காலை வரேன்றி லீவு, வருஷம் லீவு இருக்குது. என்ன செய்யலாம்னு பிளான் போட்டிருக்கீங்க? எங்கிட்டு போகலான்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க? ரெட்டியாக கடா கிட்ட வருதே. என்ன நேராக வர்ற? என்ன இது வச்சிருக்கியா எனக்கு? ஆ ஏண்டா இங்கிட்ட யார்? நண்டு மலை, நண்டு மலை, இரட்டை சுழி, இரட்டை இரட்டை சுழி வாலாட்டு. என்ன முதல்ல வாலாட்டு வெட்டி டின்னு இப்பெல்லாம் ஆட்டவே மாட்டேன் இரட்டை சுழியே. இவர் இவர் அத்தி அத்தி அவன் கருவச்சிவன் பாசக்காரி கூப்பிட்டா வந்துடுவா. நல்ல பயமில்லை இந்த மாதிரி நண்டு மக. இப்போ ஒருத்தி தான் வந்துருக்கா. கண்ணுமை மக கிட்டே வர மாட்டா கண்ணுமை மக. நேற்று நைட்டு இருந்து நம்ம ரிக்கி பாண்டிக்கு உடம்பு சரியில்லைங்க. அவனு ஒரு மாதிரி அப்படி தலையை தொங்க போடுறான். பார்த்தேன் நைட்டு இவனுக்கு காய்ச்சல் வந்துச்சுங்க. என்ன செய்யணும், எல்லாத்துக்கும் சாம்பிராணி போட்டு நாளைக்கு ஊசியாக போட்டு விட்ருனுங்க எல்லாத்துக்கும். பார்த்தா என்ன சொல்ல முடியாது, வெயில் கண்டிப்பாக காய்ச்சல் வந்துக்கிட்டு தான் இருக்கும். வாங்க வாங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து வாங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா, அதான் ஒரு வயக்காடு பக்கத்தில் ஒரு சின்ன கொஞ்சம் கோரப்பழம் முளைச்சிருந்துச்சு இல்லை, அந்த பக்கம் போகலாம். ஏன் அங்கிட்டு போனோம்னா கொஞ்சம் அந்த கோரப்பழம் தின்னுக்கிட்டு தனியாக குடிச்சிட்டு நல்லா வேப்ப மரம் இருக்கு, நிழலில் போட்டுருவோம். நல்லா நிழலில் நேற்றும் போடுறேங்க நானும், வெயில நிற்க விடாமல்.
இது எப்படின்னாலும் வெயிலுக்குனால நல்லா காய்ச்சல் வருதுங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன குட்டியும் பரவாமல் இருக்கணுங்க. அதுக்கு தான் முன்னாடி நம்ம ரெடியாக தடுப்பூசி போனாலும் போட ரெடியாக இருக்கணும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தடுப்பூசி போட்டாலும் போடலாம். நம்ம வெட்டு ஒருத்தி தான் அந்த பக்கம் ஏரியாவில் இருக்க செந்தட்டியை ஃபுல்லாக போட்டு தள்ளுறா. மற்றதில் என்ன மே மே ஒன்றும் இல்லை, கண்ணு வைக்கல. மற்றவங்க எல்லாம் இருந்தா மேலே மேலேயே ராவிக்கிட்டு போகிறாங்க. ஒரு சின்ன வலிச்சே நீ எங்கிட்டு போகிற? குட்டியம்மா கடைசியில் வந்தால் காணமே, உள்ளே மாட்டிக்கிட்டாளா? ஏய் பூச்சி பலூனே நெத்து ஆட்டை போட்டீங்க போல இருந்துச்சா? ஓகே நெத்து போட்டு எல்லோரும் எப்படி எடுத்துட்டாங்க. ஒரு ஒரு நெத்து இருக்கு அந்த கீழே இருக்குது. ஆ அப்படிவா தேடு வாங்க கரெக்டாக எடுத்துன்னு. ஸ்கைபாலே நீ தான் மொதல் வருவைய. எங்கே வரி குதிரையை காணோம்? ஒட்டச்சையில் வரி குதிரையை காணோம். ஏய் விடு விட்டாத. உனக்கும் கருவாச்சி ரெண்டு ஃப்ரெண்டாக தான் இருந்தீங்க, ஏன் சண்டை போடுறீங்க? கரெக்டாய் என்ன இரு, இந்த மரத்தை ஏதோ ஆட்டி விட்டு பார்ப்போம், ஏதோ விழுகுதாண்டு. இடியார் இரு வரேன் இரு வரேன் வரேன். ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை ஜாமியை வேண்டிக்குப்பா. இல்லை விழுகணும்டு. ஏய் விழுந்துருக்கு விழுந்து விழுந்துருக்கு விழுந்துருக்கு வந்து விழுந்துருக்கு. அடிச்சு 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 ஓடியா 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 ரெண்டு மாலை. ரிக்கி பாண்டி முடியல. இந்த பொறுமையாக ஆரம்பிச்சா அதே மாதிரி சிம்டம்ஸ் அதுக்கு என்னென்ன நடந்துச்சோ அதே மாதிரி நடக்குது. இது காய்ச்சல் தாங்க. காய்ச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக பரவுது. அதுக்கு முன்னாடி ஊசி போடணும். தின்ற அளவுக்கு திண்டுக்க. தக்கையில் கிடக்க ஒரு இதையும் பிறக்கி நண்டே இன்னும் உனக்கு கிடைக்கல இருக்கலாம் திண்டுக்க. விழுது வரா விழுது வரா. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. ஒன்று ஒன்று நல்லா விழுகுதுங்க, ஒன்று ஒன்று அப்படி இல்லை, அந்த அளவுக்கு விழுகலை. சும்மா ஒன்று ஒன்று தான் இதாக தான் இருக்குது. ஐயா ஏய் சண்டை விடாங்க. ஒரு நேரத்துக்கு சண்டையா? விடு விடு. உமிச்சிமான முட்டாத வெள்ள மாட்டியா? போடா பட விளாண்ட தள்ளி போடா. இன்னும் கொஞ்ச நாள் வளர்ந்த முடியாது. விட்ற போடா வந்துட்டு தானா வந்துட்டு பழியா முட்டுறோம் உங்கள் அம்மா மாதிரி ஸ்கைபால் மாதிரி. நீ போ. ஏய் போறா நண்டு தள்ளி போ நண்டே. நீ போடாங்கிட்டே இன்னும் வேணும்டே வரான்டா, உங்களுக்கே வரான்டா. நண்டே சாம் போ நண்டே. குட்டியம்மா வணக்கம். குட்டியம்மா எங்கே போயிட்டு வரீங்க? ஊரெல்லாம் சுற்றி எல்லா மரத்துக்கும் குட் மார்னிங் சொல்லிட்டு வரியா? குட்டியம்மா இந்தா குட்டியம்மா இங்கே வர்றி, இந்தா இங்கே வரு. அவனை ஏமாத்துறேன்னு உஷாராக இருக்கார் குட்டியம்மா. ஆனால் இவ்வளோ பனியில் தான் படுக்கிறான். இவளுக்கு ச எல்லாத்துக்கும் சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். வர வர ரொம்ப பனியில் போட்டால் இதாக இருக்குங்க. பாப்போம் இனிமேல் நம்ம கொட்டத்திலே போட்டுருவோம். அந்த கொட்டத்தில் அடைச்சி போட்டுடலாம் முடிவு பண்ணுறேன். ஏன்னா பனி ரெண்டு நாளைக்கு ஒரு ரெண்டாம் முன்னாடி நல்லா அடிச்சு, இப்போ ஒரு நேற்று நல்லா குறைஞ்சிச்சு. இன்றைக்கி கொஞ்சம் எப்படின்னு தெரில. நானும் இவங்க கூட தான் படுக்கிறேன். இருந்தாலும் பனி மப்பா கழட்டுதுங்க. பனி குறைஞ்சாதாங்கப்பா இவ்வளோ மழை பெய்யும். பங்குனி மாதத்தில் மா மழை தான் பெய்யுங்க, வெயில் தான் அடிக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். பனி விழுதுக்கு இருக்குது இந்த விட்டா என்ன தெரில. எல்லாமே ஓசனை போட ஓட்டையை போட்டு விட்டாங்க. அதனால தான் எல்லாமே இப்படி தான் வருது. என்ன எல்லாம் வரும் இங்கிட்டு வருவாங்க பார்த்தா அவங்க எங்கிட்ட போகிறாங்களே, எங்கேயோ போகிறாங்களே. காரணம் மேட்ச் இல்லாதனால புல்லு நல்லா இஷ்டப்படி ரூல்ஸை போட்டு என்ன பூந்து போகிறாங்க. நேராக அதில் போய் அங்கே போய் முட்டோன்னு பார்க்குறேன். ஆனால் எப்பயுமே இந்த இடத்துல கடிக்க மாட்டாங்கப்பா. இப்போதான்ப்பா கடிக்கிறாங்க என் பசங்க. புல்லு குறைய குறைய இந்த இடத்த கீழே இருக்க கொலையாக ராவிட்டு போகிறாங்க. என்ன நண்டு மாலை இங்கிட்டு இருக்கா கூட தானே வந்தா, அதுக்குள்ளே எங்கே போயிட்டு அங்கிட்டு வா, நிழலுக்கு வா. முடிவா. அவள் ஒருத்தி தான் கத்துவா. கத்துறவங்க சின்னவளா பெரியவளான்னு தெரியல. ஏ அவள் கத்துனா அப்படி தான். அவள் நான் எங்கிட்ட கண்ணுக்குள்ளே முள்ளுக்குள்ளே போய் உட்காந்துட்டு இருந்துச்சுக்க நிழல்ல. ஆளை காணும்டா, அத்தை விட்டுட்டு போயிட்டானே, அத்தை அப்பே காப்பாத்துங்கடா, தனியாக விட்டு போயிட்டே. ஆடு இருந்தாலும் பயவில்ல. அவள் அவள் ஒருத்தி மட்டும் என் கூட திரிறா. இந்த வர்றா, இந்த முன்னாடி வர வர அவ்வளோதான் அவ்வளோதான் நினைக்கிறேன். இவன் தான் கத்துறா, அக்காவா தங்கச்சியா நினைக்கிறேன். நானும் பார்க்கணும், ரொம்ப நாள் டவுட்டு. ரெண்டு அப்படியே ரெண்டு பேரும் நம்ம பெரிய அமைச்சர் மாதிரி உரிச்சு வச்சாப்புல இருக்காங்க. நம்ம பெரிய அமைச்சர் சின்ன பிள்ளை இப்படி தாங்க இருப்பேன், அதே மொக்கச்சாடையில் இருக்கேன். கிட்ட காட்டுறேன். இதா இருக்கா அவர். இவ தான் கத்துனா, இவ தான் கத்துனா. இவ பெரியவ. ஆ பெரிய இருந்தா பெரிய தாங்க இருக்கா. பெரிய அமைச்சர் மாதிரி பெரிய அமைச்சர் சின்ன பிள்ளை பெரிய இவன் சின்ன அமைச்சர் மாதிரி இருக்கேன். நம்ம ஊமச்சி மகன் ஊமச்சி மகன் எல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்காங்க இந்த இடத்துல இருக்காங்க எல்லாம். இங்கே ஒருத்தி வர அவர் என்னையும் பாடுறேன் என்னையும் பாருன்ற. ஏ எங்கே போகிற கருவா? என்ன ஸ்கைபால் மகளே, ஸ்கைபால் மகளே, நீ என்ன டைனோசர் டைனோசர் சின்ன டைனோசர் பெரிய டைனோசர் சின்ன டைனோசர் எங்கே வரீங்க? அங்கே ஒன்றும் இல்லை, எங்கடா வரீங்க? அங்கே எதுவும் நெத்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஓடுறேன் கெடா பயவுல இந்த வேகத்தில் ஓடுறேனே மட்டும் சொல்லி எல்லாமே எதுவும் நேற்று நேற்று நல்லா காற்றடிச்சு. இந்த பக்கம் எதுவும் ஆடு மாடு வர்றதுக்கு நே வாய்ப்பில்லை. ஒரு வேளை இருக்குன்னு நினைக்கிறேன். இந்தா தின்றாங்க இவர். ஒரு மொத்த போட விட்டாங்க, வாங்கடா போங்கடா விட்டாங்கடா, அத்தே நம்மளை விட்டு தின்றுவாங்கடா, அவங்க ஓடுடா. ஒரு முதல்ல குதிச்சு குதிச்சு வராங்க. முதல்ல ஆத்தே பந்தி முடிய போகுது, எல்லாம் ஓடுறாங்க. ரைட்டு, இந்த சிறுபாட்டுக்கு என்ன தின்னும் போது வேகமாக ஓடுது, எல்லாம் ஓடுறாங்க, நம்மளும் ஓடுவோம். எதுக்கு ஓடுறாங்கன்னு தெரியாது. இந்த அங்கே ஒரு திருக்கா ஒரு கருவச்சி மக ஓடுனா எல்லாரும் ஓடுனா நம்மளும் ஓடுவாங்க, ஒரு ஓடுவோண்டு எதுக்கு ஓடுறாங்கன்னு தெரியாது. சரி வா ஓடுவோம், நம்மளும் ஓடுவோம். ஓடுற ஆளுங்க. நான் நெத்து கொஞ்சம் இருக்கு, கீழே விழுந்துருக்கும் போல கொஞ்சம். ஓடு ஓடு ஓடு, தின்னு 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 நல்லா தின்னுக்கா. என்ன இருக்கா நிறைய கிடக்கு. இதோ கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு தின்னுங்கடா, முறுக்கு சாப்பிடுங்கடா. இங்கே வாங்கடா, அந்த இடத்துல நிறைய கிடக்கு. வர்றாடா பாவியில் எங்கெங்கேயோ போகிறாங்க. பெருக்கி வைப்போம் ரெண்டா, இங்கிட்டு வந்தால் கொடுப்போம். நீங்கள் எங்கெங்கேயோ பார்க்குறாங்களே. ஆ யாரா அவன் எந்திரிக்காம பாரு. சின்ன குட்டிக்கு இங்கிட்டு வா, இந்த கிடக்குறேன் தின்னுங்க எல்லாம் அந்த பக்கம் தின்னு. உங்கள் வெட்டு வர அவர் ஏ ராசாத்தி பூ போல வா ராஜி, அது மாதிரி பொறுமையாக வர அவர். எப்படி வர அவர்? ஆமாம் ஓடியா வா. இன்னைக்கு தான் சின்ன பையன் முந்திக்கிட்டாங்க, அடிச்சு காய் விட்டாங்க. எப்பயுமே பெரிய ஆடு வந்து விட்டுருவா. கைப்பெல்லாம் வந்தா கொலையாக கொண்டுருவா, கிட்ட எதுவும் அடிச்சு பாறக்கூடாது கொம்பில். விடிய காலையில் நம்ம திருசாவா பள்ளியாக பாஞ்சிட்டாங்க. எதுக்குன்னு இந்த முட்டுற முட்டியை விட்டா அன்றைக்கி விடிய காலை தண்ணி குடிக்கும் போது அது அது போக நம்ம பூச்சி இந்தா காக்கா பூச்சி தான் மகளும் சரி பெத்த மகளாக இருந்தால் யாராக இருந்தா அடித்து பறக்க விட்டா, இவங்கிட்ட ஓடிட்டா இவங்கிட்ட ஓடி போயிட்டா, தண்ணி குடிக்க எவ்வளோ கிட்ட வரக்கூடாதுட்டா. இந்த இந்த ஸ்கைபாலு இந்த போட்டு போடுறாங்க, யாரு கிட்ட வரக்கூடாதுன்றா, நல்லா முட்டு முட்டுறாங்க. முடியா வா நீயும் போய் தின்னு, இருக்கு என்ன நிறைய கிடக்கு தின்னலாம். இவங்களே வாய் தின்ட்டு பாதி வேணாட்டாங்க. அவர் ஓட்டத்தை பாரு கருவச்சி ஆத்தே விட்டு தின்றாங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இல்லையா? ரொம்ப ஒரு கருவச்சி போ போ இருக்கு உனக்கெல்லாம் கவலைப்படாத போ. ஆ பசங்க சின்ன பசங்களாம் அடித்து காலி பண்ணுறாங்க. இன்னும் பாதி பேர் பலூனா காணோம், ஸ்கைப்பாலை காணோம், அப்புறம் கண்ணுமையே காணோம். கண்ணுமையே வந்துட்டாளா அவளையும் காணோம். என்ன ஏகப்பட்ட ஆடை காணாங்க, எல்லாம் உள்ளே இருக்காங்க, செத்துட்டி தின்றாங்கன்னு தெரியல. நானும் கூப்பிட வரமாட்றாங்க. சரி இவங்க தின்னா தின்ட்டு வாங்க போகலாம். ஏய் பூச்சை முட்டக்கூடாது, எத்தி ஒன்றுக்குள்ள ஒன்று எல்லாம் பகையாத்தான் இருப்பாங்க. என்னன்னு தெரியல, சொத்து தகராறா வாக்கியா தகரான்னு தெரியல, எல்லாம் ஒன்றுக்குள்ளே இருக்குது. இந்த முட்டு முட்டுது. சரி நம்ம போவோம், அந்த கோரப்பில் போய் விட்டால் தான் கரெக்டாக இருக்குது. நாலு நேரத்தை தின்ட்டாங்க ஏதோ. வா ஓடியா வாங்க, பிறக்கிட்டீங்களா? ரெண்டு செந்தட்டியை கடிக்க விடுவோம், கடிச்சா தான் கொஞ்சமாக அது அப்படியே நல்லா கடிப்பாங்க. அந்த நெத்து திண்டு துவப்புக்கு கண்டதை கடிப்பாங்க. பிடிச்சா நம்ம கையை கூட கடிப்பாங்க சில நேரத்தில். நம்ம அந்த இவ இந்த சின்ன சின்ன குட்டி, இந்த என்னது ettayapuram குட்டிலாம், அது நம்ம பூச்சிலாம் கையில் இருக்க உப்புக்காக நக்க ஒரு வேகமாக வேகமாக ஓடியாரும், கடிக்கும். ஏன்னா அந்த பல்லுக்கு அப்படியே துவப்புக்கு அதுக்கு தின்னு வரும். ஓடியா வாங்க குட்டியம்மா, இதை விட நல்லா கோரை வாய் கட்டுற கோரை இருக்குது. வாங்க அதுக்கிட்ட போவோம். நேராக இதில் போயிட்டு அப்படியே ரைட்டில் இண்டிக்கிட்டு போடுறோம். ஸ்கைப்பாலே நண்டே, நீங்கள் உங்களை விட்டுட்டு நாங்கள் போய் நம்ம பசங்க எல்லாம் பேரன் பேத்தி எல்லாமே நல்லா முறுக்கு சாப்பிட்டு வந்துட்டாங்க. நண்டு வராமல் போச்சு நடுத்தர் நண்டு. நான் காட்டு கற்று கற்றுனேன். எல்லா பேருக்கும் ஸ்பீ செகிட்டு மிஷினாக போய் வாங்கி விடணும். எல்லோரும் செகிடு ஆகிட்டாங்க, என்னன்னு தெரில, அதிகமாக ஸ்பீக்கர் அவுட் ஆயிடுச்சு. நண்டே நடுத்தர் நண்டே, வடக்கு தெரு வண்டே நண்டே, நம்மளோட ஃப்ரெண்டே நண்டு. இந்தா நண்டே நண்டே, கண்டுக்கிற மாட்டியா நண்டு தூக்கத்திலே வரவர். இந்தா இந்தா நல்ல கொடி இருக்கு. இந்தா போகிற வழியில் ரெண்டு கொடியை கடிச்சிக்கிட்டே போங்க. ஓடி வா. இந்தா அவ்வளோதான், நல்லா வந்துருச்சு. இங்கிட்டு இழுத்துக்கிறேன். ஆ அதில் ஓடு, தின்னுங்க தின்னுங்க. இருக்கிற கொடியை ஒன்றா தின்னுங்க, வேறு வழியிலே இதே பச்சை இன்னும் இருக்கிற சின்ன சின்ன கொடியெல்லாம் பிச்சு பிச்சு போட்டால் நம்ம பசங்க திம்பாங்க. ஓடியா இந்தா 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 ஓடியா இந்தா தின்ற அளவுக்கு தின்னுங்க. அவர் தின்றாங்க அவர், வேறு வழி இல்லை, இதைத்தான் தின்ன வேண்டும். இரட்டை சொல்லி கேட்ச் பிடி. செம்பரி ஆடு ஒரு ரெண்டு நாள் வராதனால முன்ன விட கொஞ்சம் இந்த அனத்து வந்தோம்னு நினைக்கிறேன் நம்ம அந்த குறப்புளுக்கு. இப்போ கொஞ்சம் பச்சை நல்லா தெரியுது. கொஞ்சம் வாய் கட்டி கடிப்பாங்க. ஒரு ஒரு மணி நேரம் இங்கேனே நிப்பாட்டினா கொஞ்சம் தண்ணியும் இருக்கும். நல்லா கொஞ்சம் பச்சையும் கடிச்சிக்கிட்டு இந்த அந்த வேப்ப மரத்தில் நல்லா படுக்க போட்டோம்னா நல்லா வேப்ப மரத்துக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கு. நல்லா படுத்தாங்க அன்றைக்கி. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் தான் ஒரு முள் மரத்தில் போட்டோம், நிற்க மாட்டேட்டாங்க. ஆனாலாம் வந்துருச்சு. இது கொஞ்சம் நல்லா பரவாயில்ல, குளு குளுன்னு இருக்குது. கொஞ்சம் நேரம் இதில் நிப்பாட்டுவோம். இவங்க எங்கே இருக்காங்க, இன்னும் வராமல் இருக்காங்க இல்லை. வாங்கடா. நல்லா தான்க்கா வளர்ந்துருக்கு புல். அன்னைக்கு விட இன்னைக்கு கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு. சரி ஒரு ரெண்டு நாளைக்கு இங்கிட்டு ஓட்டலாம் பார்ப்போம். செம்பரி ஆடு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஸ்டே பண்ண முடியாது. வாங்கடா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க, சிங்கமாக வந்துட்டாங்க. வாங்கடா வாங்கடா, வந்து விடக்கூடாதா, எதையும் விட்டு வைக்கக்கூடாது. ஓடியா ஓடியா வாங்க. இதராவோ ஆவோ ஜி ஆவோ ஆவோ. ஏன் இப்படி ஸ்லோவாக நடந்து கொண்டிருக்கிறீர்கள் மக்களே? வீரர்களை பூந்து விளையாட வேணாமா? வட்டச்செல்லாது அது மட்டும் எங்கிட்டு போகுது. எல்லாம் வராங்க. அவ விட்டு அப்படியே அந்த அந்த முனைக்கு போய் அவன் முட்டிட்டு வருவா. வா ஓடியா, என்ன பெரிய ஆளை காணுமே. நல்லா மதிய வெயிலுக்கு வீட்டிலேருந்து ஒரு மாதுளம் பழத்தை ஆட்டையை போட்டாச்சு. கொஞ்ச நேரம் சாப்பிடுவோம். உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றேன், தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. பசி வேறு வழி இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரம் இங்கேனே நிப்பாட்டணும். நல்லா அமைதியாக மேய்ஞ்சிருக்காங்க. நீங்களே பாருங்கள் என்ன ஒரு மயான அமைதி. நல்லா மேய்ங்கடா, எதாக இருந்தாலும் அப்புறம் பேசி தீர்த்துக்குருவோம். ரிக்கி பாண்டி மட்டும் படுத்துட்டாங்க, அவனால் முடியல. ரிக்கி பாண்டி திருடா, வெயில படுக்காரா, இந்திரா இந்திரா ரெண்டு மேஞ்சியான் எவ்வளோ முடியல, அப்படியே பேசாமல் படுத்துட்டான். இந்திரா இல்லை இருக்கா, வெயில் ஏன்டா படுத்துக்குது, இந்திரா. ரிக்கி பாண்டி முடியல, ரொம்ப காய்ச்சல் வந்துச்சுங்க. தாங்க வெயில் காய்ச்சல் வருது. என்ன எந்திரா கிருக்கா எந்திரி. நல்லா இல்லை. இப்போ அந்த அவ பழுனுன்ட்டார். எங்கே வர பழுனே பழுனே பழுனே? அங்கே தண்ணி ஓட்டலை. தண்ணி இன்னும் ரெண்டு மூணு நாள் நல்லா காய போட்டு தான் ஓட்டுவாங்க. அப்போ தான் நல்ல நல்லா ஊண்டி நிற்கும். நீ வா, தண்ணி இல்லை வா, நாளைக்கு நாளை கழிச்சுக்குள்ளே ஓட்டுவாங்க. வா நண்டு பழுனே பலூன் அங்கே இல்லை சொன்னா கேளு. பாண்டி இந்த வேணுமாடா, வாடா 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 வாடா. வேப்பங்களை சரியா ரெண்டு வேப்பங்களை தர வரேன். கீழே வாடா. இன்ன வரைக்கும் அவன் திண்டாங்க வரமாட்டேன். வாடா. பிடிங்க கொடுத்தாலும் திம்பானா? திம்பியாடா? முத்திரம் குழந்தை திம்பாங்க. எல்லாம் கூட தென்னை தொட மாட்டாங்களே அவங்க மாதிரி எவ்வளோ தொட மாட்டேன்றாங்க. கொஞ்ச நேரம் நில்லுங்க, ஒரு ரெஸ்ட்டாக போடுங்க. எல்லாம் நல்லா தூங்கிருக்காங்க. ரெட்டை சொல்லி நம்ம தென்னா விட்டு எல்லாம் தூக்கம் நல்லா தூக்கமாக இருக்குது. ரெண்டு மணிக்கு மேலே ஆகுது. போய் தண்ணிக்கு விடலை. தண்ணிக்கு விட்டு நேராக கம்மாய் கொண்டு போய் குளுக்குளுன்னு தண்ணியை குடிக்க வைப்போமா? கிளம்புவோமா? இந்தா நல்லா நெத்து கிடக்கடா. இத்தனை நாள் பார்க்காமட்டோம். ஆளுக்கு ஒன்று ஒன்று இருக்கு. இந்தா வெட்டு. ஹெச்பிடி என்ன அங்கே விழுந்து நின்றுச்சா? இரு வரேன் இரு வரேன். வெட்டு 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 கீழே விழுகுது வர வெட்டு. இந்தா எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. தின்னு. ஏ ஆத்தே மூந்து பார்க்குற பாடுறா, மூட்டு மூந்து பார்க்குறியா? கருவச்சி நீ எடுத்து கருவச்சி இவன் மோவா கருவச்சி. அவ்வளோதான் எடுத்துக்கா. ஆ வர்றா வர்றா, அவங்க அம்மா வந்துக்கிருக்காவா. என் அத்தை அம்மா விட்டுட்டு போகிறேன். வாமா வாமா மூடியா வாமா கூப்பிடுறீங்க உங்கள் அம்மா ஸ்கைப்பால. நேராக நம்ம தண்ணிக்கு நேராக தான் போடுறோம். போய் டம்முன்னு தண்ணிக்குள்ள எல்லாத்தையும் உள்ளே போடுறோம். குளிக்கிறவன் குளிக்கிறான், குடிக்கிறவன் குடிக்கட்டும். என்ன பண்ண செய்யிட்டோம். தண்ணி தாகத்தோடு இருக்காங்க. காலையில் கிட்டத்தட்ட பத்து மணிக்கு விட்ட தண்ணி அது வரைக்கும் எங்கேயும் எதையும் தண்ணி குடிக்கல. வயக்காட்டிலும் தண்ணி இல்லை. இப்போ மணி கரெக்டாக மூணு ரெண்டரை மூணு மணி ஆயிரும் நம்ம தண்ணிக்கிட்ட போக. அப்போ குடிக்க நல்லா குடிப்பாங்க. அப்புறம் கொடி கிட்டி எல்லாத்தையும் அடிப்பாங்க. வாங்க யாரும் மிஸ் ஆயிடாமீங்க, எல்லாம் ஓடியாந்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நம்ம போக போகணும். வாங்க வாங்க தண்ணி குடிக்கலாம் குடிச்சிக்க. கிட்டத்தட்ட மூணு நாலு மணி நேரம் தண்ணி இல்லாமல் இருக்கேன். போய் தண்ணியாக குடி தண்ணியாக குடி ஓடி ஓடியா. குடிக்கப்பாண்டி ரொம்ப முடியாப்புல. வாடா தண்ணியாக குடிச்சிட்டு ஒரு நிழல்லையாவது நிற்க வைக்கணும். எவனும் நிற்க மாட்டாங்க, இன்னும் நிற்க மாட்டாங்க. அந்த ஓரத்தில் எங்கிட்டாவது நிழல் இருந்தால் பார்ப்போம். வா வா. இன்னும் பாதி வேறு ஆளக்கானா. ஓடியா ஓடியா வாங்க வாங்க. குடிக்கிறாள் குளிச்சிக்க, குளிக்கிறாள் குளிச்சிக்க வா வாங்க. எங்கே உங்கள் அம்மாவெல்லாம் இன்னும் ஆளை காணமாடா. தண்ணி இன்ன வரைக்கும் தண்ணி தண்ணி அலைஞ்சாங்க. தண்ணி கிட்ட வந்து தண்ணி குடிக்காம வரு மேஞ்சிக்கு இருக்கிற தெனாவட்டு. இந்த வருது ஒரு இதெல்லாம் தண்ணி குடிக்கிற கேஸு. இதெல்லாம் தண்ணி தண்ணின்னு ஓடியா அப்படியே கத்துவாங்க. வாங்கடா தண்ணி இருக்கும்போது குடிக்கிறா போங்கடா. கோரப்புல வாரு. ஒன்றும் இல்லை, இந்த புட்டுன்னு தான் இருக்குங்க. நீ பாப்பமா லைட்டாக தான் காற்றடிச்சு, ரொம்ப காற்றடிச்சா நெத்து தட்டி விடலாம். அது வரைக்கும் தான் போக முடியும். அதுக்கு அங்கிட்டு போக முடியாது. போனால் வீட்டுக்கு குடிப்பாங்க மோசமானவங்க. வீட்டுக்கு போய் சாயந்தரம் வந்து குடிப்பாங்க. ஆனால் அது வரைக்கும் பார்ப்போம். ஏறுனா பார்ப்போம், ஏறலாட்டி விட்டுருவாங்க. ஓடியா வா ஓடி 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 ஓடியா. ஆத்தாடி ஆத்தா ஒரு கொப்பை பிடிச்சி ஏறி அம்மிச்சு கண்ணு இங்கே பாரு அடிச்சு துள்ளுறாங்க. இப்போதைக்கு தான் பார்த்தா தங்கமாக இருக்குது. தின்னுங்க பாரு பிடிச்சி அம்மிக்கிட்டா எப்படியோ கண்ணுமே அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு. நீ கெடா ஏறவே இல்லை, அதுக்கும் கண்ணுமே ஏறிட்டா. காலி வந்துட்டாங்க ஒரு வழியா. எப்படிடா அந்த தட்டி அடிச்சிட்டீங்க? ரெண்டு கிட்ட எப்படியாவது ரெண்டு பேரும் சண்டை போட்டு பால் வாங்கிறாளுங்க. அவளுக்கு தடவை மூணு தடவை கொடுத்துட்டா. இந்த வீட்டுக்கு போகிறது ரெண்டு தடவை வாங்கிடுவான்னு நினைக்கிறேன். வாங்க ஓடியா, நீ எங்கிட்ட வேணா ஊரை சுற்றுங்க, என்ன பண்ணுங்க வாங்க. இன்றைக்கி என்னமோ நம்ம பசங்க லெஃப்ட்டில் இண்டிகேட் போட்டு அப்படியே நேராக போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கம்மாய் அப்படியே வட்டம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா சுற்றுட்டோம். நடத்தா தான் பையன் வலிக்குது, கால் வலிச்சு அப்படியே நிற்பாங்க ஏன்னா ஒரு இடத்துல. உங்களுக்கு தெரியுதா நண்பர்களே, இங்கே ஒரு குருவி கூடு இருக்குது. இருங்க வர கிட்ட காட்டுறேன். எனக்கு தெரில உள்ள இப்போ தான் குது கூடாக தெரியுது. ஆனால் உள்ள முட்டை கிட்ட இருக்கான்னு தெரில. இருங்க தூக்கி பாட்டு காட்டுவோம்.
உள்ள என்ன இருக்குன்னு எனக்கும் தெரில. கேமராவில் செக் பண்ணி பார்த்தா ஒன்றும் தெரிலங்க. முட்டை போட்டு பொரிச்சிச்சு நினைக்கிறேன், இல்லாட்டி புதுசாக கட்டுதான் என்னன்னு தெரில. ஏன்னா அது குருவி வந்து இப்போ தான் முட்டை போடுற சீசன், அப்படியே ஒவ்வொன்றா இனப்பெருக்கம் காலம் இது. கரையில் நேற்று ஒரு ஒரு முட்டை போட்டு குஞ்சு பொரித்து அந்த குஞ்சு அப்படி உணவு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம வந்தோடனே குடும்பம் ஓடி போச்சு. ஆனால் சாத்தி தீவிரவாதி வந்துட்டாங்க, ஏலியன் வந்துட்டாங்க, நம்ம கொஞ்சம் தூக்கிட்டு போயிட்டு ஓடி போச்சு. நான் அதை வீடியோ எடுக்கலை. நெக்ஸ்ட் டைம் கரையில் ஏறினேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எடுக்கிறேன். குஞ்சு குஞ்சு பொரிச்சு இருந்துச்சு, கொஞ்சம் உயரத்தில் இருந்துச்சு, பட் எட்டாது. இருந்தாலும் வீடியோவில் ஜூம் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதான் எனக்கு ஒரு கூடு இருந்துச்சு, நிறைய கூடு கட்டிருக்கு, இப்போ ஏகப்பட்ட கூடு இருக்குது. ஒவ்வொன்றா காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா எடுத்துக்க, அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரம் மேயனை வேறு இருந்தால் அப்படி பட்டக்கரையிரணும் அடிக்கணும், அடித்தா தான் ரைட்டு. கச்சா வராம போயிட்டா வீட்டில். ஆனால் புல் இருக்குது, ஆனால் அந்த மேய்ச்சல் முறை தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பால் வரும். இருந்தாலும் வீட்டில் கொஞ்சம் சோளநாத்து இருக்குது, நம்ம நண்டுக்கால் புல் மக்காச்சோளத்துக்கு வந்துச்சு. நண்டுக்கால் புல் கேள்விப்பட்டிருப்பீங்க, கொடு கொடுக்க இருக்கா பேரில் வச்சுருக்கேன் நண்டுக்கால் புல்லுன்னு. நம்ம நண்டுகளுக்கு கால் வச்சுருக்காங்களே, அதெல்லாம் பயமில்ல. டைனோசருக்கு எல்லாத்துக்கும் இருக்குது, அந்த கன்னிக்குட்டிக்கு எல்லாமே இருக்குது. என்ன நாளைக்கு கச்சா பிடிச்சி இழுத்துக்கு வரணும் வேண்டிய இல்லை. இவங்க என்ன இன்னொரு எங்கிட்ட சுற்றி போயிட்டு வராங்க. இவங்க எல்லா மரத்தையும் பார்த்துட்டு வந்தால் மேய்வாங்க. இந்தா இந்த புழுதாங்க வந்து நல்லா இப்போதைக்கு டேஸ்ட்டு. நண்டே நண்டு வா போவோம், அங்கிட்டு போவோம்.
இப்போ தான் நண்பா நான் கேள்விப்பட்டேன், பக்கத்து இன்னொரு ஆள் வெள்ளாடு காடு மேய்ச்சிருந்தாங்க, அவங்கள்ட்ட கேள்விப்பட்டேன் நம்ம ஊரில் ஏகப்பட்ட குட்டிக்கு காய்ச்சல் வருதான். காரணம் அது வெக்கைக்கு வரும், எப்பயுமே அந்த பனிக்கு பனிக்கு வெக்கைக்கு சேராது. நம்ம ரிக்கி பாண்டி கன்னி குட்டி மூலி கூட சரியாயிருச்சு. அடுத்தடுத்த ரெண்டு ரெண்டு குட்டிகள் காய்ச்சல் தொடர்ந்து பரவிக்கிட்டே இருக்குது. ஒரு குட்டி நம்ம ஊரில் செத்து போச்சான். காய்ச்சல் கா காய்ச்சலை சரியாக எனக்கு இன்ஃபர்மேஷன் தெரில. எனக்கு தெரிஞ்சு காய்ச்சலாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். நம்மளும் உஷாராக தான் இருக்கணும். நாளைக்கு டாக்டர் வர சொல்லி கண்டிப்பாக ஊசியாக போட்டுருணுங்க. உஷாராகவே இருக்கணும். இப்போதைக்கு சாம்பிராணி கண்டிப்பாக போடுறோம். வேப்ப மரத்தை உடச்சி சாம்பிராணி நாயன் சாம்பிராணி எடுத்து போட்டு போட்டோம்னா மூலி குட்டிக்கு நல்லா கெட்டுருச்சுங்க, அதில் பரவாயில்லைங்க. ஆனால் கன்னி குட்டிக்கு அதுக்கு பின்னாடி வந்தது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. எப்படி இன்றைக்கி நான் நைட்டு போய் எல்லா குட்டிக்கும் சாம்பிராணியை போட்டுவிட்டு சுத்தமாக நல்லா எல்லாத்தையும் போட்டு விட்ற வேண்டியதான். அதுக்கப்புறம் நாளைக்கு ஊசியாக போட்டு விட்டுருணுங்க. கால் பண்ணி டாக்டர் வர சொல்லணும். சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக இதோட உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நாளைக்கு இருக்கு பண்டிகை லீவ் கொடுத்தா கொடுக்கலாம். பாப்போம் எப்படி இருக்குன்னு. சரி பாப்போம், பாய்.